நான் சொன்னேன் கேளு நீங்க நேரா ஆப்போசிட் போகாதீங்க அப்படியே இருங்க யார் நூறா நீங்க முன்னாடி வந்துருங்க நீ வந்தலாம் சைடுல போங்க ரைட் கைல மைக்கு ரைட் மைக்க கீழ இருக்கு எல்லாமே கொஞ்சம் நம்ம மைக்க கீழ மைக்க இருக்கறடா ரைட்டா இருக்குடா என்ன பாக்குற ரைட் நோக்கி என்ன போகணும்டா என்ன கொஞ்சம் என்ன போகணும் ரைட்ல ஓடுங்க

அம்பேத்கர் தொடர்பான நூலை வெளியிட்டிருப்பதும் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியிருப்பதும் இன்றைக்கு நிலநோட்டத்தில் அம்பேத்கர் அவர்கள் உருவாக பேசப்பட்டிருக்கிறார்கள் அந்த வரிசையில் விஜய் அவர்களும்

அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன் அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு நானோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாக இல்லை என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திரு விஜய் அவர்கள் காரணமில்லை அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லை ஆனால் எங்கள் இருவரையும் வைத்து அதாவது விஜய் திருமா இருவரும் மேடையில் ஏறப் போகிறார்கள் என்று அதிகாரபூர்வமாக நிகழ்வு உறுதிப்படுத்தப்படாத நிலையிலேயே அரசியல் சாயம் பூசியவர்கள் யார் அதற்கு என்ன பின்னணி என்பதை ஆய்ந்து பார்க்க வேண்டிய தேவை அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள் எப்படி இந்த செய்தியை வெளியிட்டார்கள் அதை ஒட்டி சமூக ஊடகங்களில் வாதிட்டவர்கள் எந்த பின்னணியிலிருந்து கருத்துக்களை முன்வைத்தார்கள் என்பது முக்கியமானது வேறத்தாழ நூற்றாண்டு காலம் தேர்தல் அரசியல் களத்திலே நாங்கள் இருக்கிறோம் ஓரளவுக்கு எங்களாலும் யூகிக்க முடியும் யார் என்ன பின்னணியில் இயங்குகிறார்கள் என்ன பின்னணியில் பேசுகிறார்கள் என்பதை கணிக்க முடியும் அந்த வகையில்தான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை அரசியலாக்கி விடுவார்கள் அப்படி அரசியல் படுத்துவதை நான் விரும்பவில்லை என்கிற அடிப்படையில் தான் நானே முன்கூட்டியே பகி பதிப்பகத்தாரிடத்தில் சொல்லிவிட்டேன் விஜய் அவரோடு எங்களுக்கு சிக்கலும் இல்லை உங்கள் மீதும் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணியை குறிவைத்து காய்களை நகர்த்துகிற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வருவாய்க்கு அவல் கிடைத்ததைப் போல ஒரு வாய்ப்பை தர நான் விரும்பவில்லை எனவே என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றிகரமாக இந்த விழாவை நீங்கள் நடத்துங்கள் என்று ஏற்கனவே நான் கூறிவிட்டேன் நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எடுத்த முடிவு அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையோடு நான் எடுத்த முடிவு எனக்கு எந்த வகையான இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் இருந்தாலும் துணைப் பொதுச் செயலாளர் பொறுப்பிலே அவர் இருந்தாலும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பின் சார்பில் அவர் அந்த நிகழ்வில் பங்கேற்றார் என்பதுதான் உண்மை விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் அண்ட் காமன் காமன்ஸ் என்ற அந்த நிறுவனமும் இணைந்து அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் வாய்ஸ் ஆஃப் காமன் என்பது ஒரு நிறுவனம் தேர்தல் உத்திகளை வகுக்கக்கூடிய நிறுவனம் அது கோ பப்ளிஷர் இணை வெளியீட்டாளர் என்ற அடிப்படையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை வெளியிடுவதில் ஈடுபட்டிருக்கிறது ஆகவே அவர் முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறார் அந்த நூல் வெளியீட்டில் எனவே அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்றார் அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு கட்சி பொறுப்பு அல்லது நாட்டை ஆளும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காரு ஆனா ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்கு கருத்து சொல்லலாம் கட்சிக்குள்ள நூறு பேர் கருத்து சொல்ல முடியும் இல்ல அவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவே கருத்துகளை பதிவு செய்கிறார் அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கப்படும் ஏனென்றால் அவர் கட்சி சார்பா இல்லைங்கிறீங்க ஆனா அவர் வந்து அவரு கட்சியில் இருக்கிறாரு அந்த கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து அதனால விடுதலை மனசாட்சி அங்கதான் இருக்கு நிகழ்ச்சியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பேசுறாரு அவர் பேசியிருக்காரா ஒரு நம்பிக்கையில் சொல்றாரு நான் கலந்து கொள்ள முடியலங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு தன்னை ஆற்றுப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே அவர் அந்த கருத்தை சொல்லி தெரிவித்த கருத்து இல்ல அவர் தெரிவித்த நான் தொடக்கத்திலே சொல்லிட்டு சுதந்திரமா எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்க அம்பேத்கரை பத்தி எத்தனையோ மேடைகளை நான் பேசிருக்கிறேன் ஆயிரக்கணக்கான மேடைகளில் நான் பேசியிருப்பது எனவே இந்த மேடையில் பங்கேற்க இயலவில்லை அதனால் நான் அம்பேத்கர் கருத்துக்கே எதிராக இருக்கிறேன் என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் அது தவறு பொதுவெளியிலே இன்றைக்கு நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன்

செயல் திட்டத்தமாக அப்படி அப்படி ஒரு செயல் திட்டத்தை வகுக்கலாங்கிற எண்ணம் கூட அவர் எதுவும் இருக்கலாம் அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணி இருக்கிறோம் என்பதை பலமுறை முறை சொல்லி இருக்கிறேன் அந்த கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு அந்த வகையில் நாங்கள் அந்த கூட்டணியில் தொடருகிறோம் தொடருவோம் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறேன் இப்போது சொல்லுங்கள்

மது ஒழிப்பு மகளிர் குழுவை நாங்கள் கட்டமைக்க இருக்கிறோம் அந்த மகளிர் குழுவினருக்கு மது ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அல்லது பயிற்சியை நாங்கள் தர திட்டமிட்டிருக்கிறோம் இது ஒரு நீண்டகால செயல் திட்டம் அதற்கான அடிப்படை பணிகளை இந்த மறுசீரமைப்பு முடிந்தவுடன்

இயக்க முன்னோடு தலைமைக்கு கட்டுப்படாத இருக்கிறார்